இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய இந்த மேட்டூர் டேம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு தடவை இடி வந்தப்ப ஸோ அந்த இடியை இந்த சாமி வாங்கிக்கிட்டதாகவும், அதாவது இந்த சிலை வாங்கிக்கிட்டதாகவும், அதனாலவே இதுக்கு இடி தாங்கி முனியப்பன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இந்த மேட்டூர் டேம்ல ஒரு சின்ன கீறல் கூட ஏற்படல அப்படின்னா அதுக்கு காரணமும் இந்த சாமி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதாவது வந்துட்டு மேட்டூர் டேம்ல இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஸோ அந்த அளவுக்கு இந்த சாமி வந்து அந்த அணையை பாதுகாத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே வரக்கூடிய மக்கள், அதாவது எக்கச்சக்கமான மக்கள் வராங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வேண்டுதலோட வராங்க. ஸோ அதாவது வேண்டுதல் அப்படின்னு பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து இப்போ பயப்படுறாங்க அப்படின்னா அங்கேயே வந்து அதாவது சாமிக்கு பூஜை பண்ணி கயிறு கட்டி விடுவாங்களாம். ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, மன உளைச்சல் இருக்குது, தீராத ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா இந்த சாமிக்கிட்ட வந்து நம்ம வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா அந்த கஷ்டம் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வேண்டுதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா